Welcome to Nalam. இந்த வீட்டு தோட்டம் பற்றின வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது புதினா செடி எப்படி நடுறதுன்னு. ஸோ கடையில் நீங்கள் வாங்குகிற புதினா செடியவே கட் பண்ணி இதை நீங்கள் வளர்க்கலாம். முக்கியமாக தேவை கொஞ்சம் புதினா செடி தான். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி நடுறதுக்கு தேவையான மாதிரி கொஞ்சம் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதை நடுறது இப்போ பார்ப்போம். ஸோ இப்போ முதல்ல நம்ம பண்ண வேண்டியது இந்த தண்டை கொஞ்சம் எலசாக இருக்க இடத்துல இருக்க வரைக்கும் நீங்கள் கட் பண்ணணும். அடுத்து இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு தண்டை மட்டும் இருந்தால் போதும். ஸோ ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், தண்டு உடஞ்சிற சான்சஸ் அதிகம். ஸோ அதனால் கொஞ்சம் மெதுவாகவே கட் பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாகவே இந்த இலையெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கள். ஒவ்வொன்றா கட் பண்ணணுமா கூட உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. இலையெல்லாம் வெட்டிட்டு அதே மாதிரி நுனியெல்லாம் ரிமூவ் பண்ண பிறகு உங்கள்கிட்ட இருக்க டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி டம்ளரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த தண்டுகளை நீங்கள் போட்டு வைக்கணும். ஸோ இதுக்கு பிறகு இது ஒரு 3 to 5 நாளைக்கு இப்படியே வச்சுருந்தா போதும். இதை வந்து நீங்கள் ஒரு 3 நாள் to 5 நாளைக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை, இப்படியே வச்சுருந்தா போதும்.
ஸோ இது நீங்கள் இப்படி தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நாளில் இது வேர் வர ஆரம்பிச்சிடும். இது வேர் விட்டது பிறகு நீங்கள் வந்து இதை ஒரு சின்ன டப்பா இல்லை வேறு ஏதாவது ஒரு இதில் நீங்கள் எதில் வந்து இதை வளர்க்கணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதுக்கு இதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மாற்றிடலாம்.
ஸோ 3 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடியிலேருந்து சின்னதாக வேர் வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, இந்த சின்ன வேர் நீங்கள் இப்போ பார்க்கலாம். இதில் இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இப்போது ஒரு மண் தொட்டிக்கு நீங்கள் மாற்றிக்கலாம்.
நேரடியாக மண் தொட்டியில் மாற்றிடலாம்.
ஸோ இப்போ நம்மக்கிட்ட கோகோபீட் கலவை ரெடியாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் எத்தனை இது நடணும், தண்டு நடணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் விரல்லையே சும்மா சின்ன சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா வேர் நல்லா உள்ளே போகிற மாதிரி போய் கொஞ்சம் மூடி வச்சிருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடியாக இருக்குது உங்களுக்கு. இதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி தெளித்து விட்டால் போதும். தெளித்து மட்டும் விடுங்க, ஊற்ற வேண்டாம். அதே போல் தண்டை காய விடாமல் ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அது கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு துளிர் விட ஆரம்பிச்சிடும்.